மகரிஷி brahmasri ramji paramahamsa swamigal. இவர் வெறும் ஜோதிடர் மட்டுமல்ல, ஆன்மீக உலகின் அடையாளம். தன் வாழ்நாளின் ஒவ்வொரு நிமிடத்தையும் இறைப்பணிக்கும் இல்லாதவர்களுக்கும் செலவு செய்பவர். உலக நன்மைக்காக ஸ்ரீமடம் என்ற ஒன்றை துவங்கி அதில் தினமும் வேள்விகளும் அன்னதானமும் செய்பவர். தாந்திரீக உலகின் சக்கரவர்த்தி. இவரிடம் jothidam பார்க்காத பிரபலங்களே யாரும் இல்லை. இவர் செய்து தரும் விஷ்ணு மாயா பூஜைகளால் சரியாகாத பிரச்சனைகளே இல்லை. இணையம் எங்கும் இவர் முகம், தொலைக்காட்சிகளில் இவர் குரல். மகரிஷி அவர்களுக்கு, ஜோதிட உலகின் சக்கரவர்த்திக்கு எங்கள் வணக்கங்கள்.
புதுயுக நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். விதியை மதியால் வெல்லலாம் என்பது பழமொழி, விதியை நல்ல நேரத்தால் வெல்லலாம் என்பது புதுமொழி. இன்றைய நல்ல நேரம் நிகழ்ச்சியை சிறப்பித்து தருவதற்காக ஜோதிட உலகின் சக்கரவர்த்தி brahmasri ramji paramahamsa swamigal அவர்கள் நம்முடைய அரங்கிற்கு வருகை தந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம் சுவாமிஜி.
வணக்கம் வணக்கம். ஆதித்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிப்பெச்ச ராகவே கேதவே நமஹ. உலகெங்கிலும் இருக்கும் என் ரசிகர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
சுவாமிஜி, நம்ம வழக்கம் போல வந்து ரெண்டு செக்மெண்ட் பார்ப்போம். முதல் செக்மெண்ட்ல லக்கி காலர் யாருன்னு பார்ப்போம். ரெண்டாவது செக்மெண்ட்ல தாந்திரிக பரிகாரம் குறித்து பார்ப்போம்.
நிச்சயம் நிச்சயம்.
இன்றைய லக்கி காலர் யாருன்னு பார்த்தலாமா?
அதற்கு முன்னாடி நான் ஒரு விஷயம் அறிமுகப்படுத்திக்கிறேன். இந்த ஷோ இப்போ நேற்று வந்ததில்லை, இது போயிட்டுருக்கு, ஒரு 100-200 எபிசோடாக போயிட்டுருக்கு. இதில் channel மாத்திர நண்பர்களுக்காக சொல்கிறேன். இந்த நல்ல நேரம் அப்படிங்கிற நிகழ்ச்சிக்கு ஒரு கொட்டேஷன் உண்டு. என்ன குவாட் உண்டு. என்ன அப்படின்னா, நல்ல நேரம் நிகழ்ச்சிக்கு நீங்கள் ஃபோன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்ல நேரம் வந்தாச்சுன்னு அர்த்தம். என்னை பார்த்தாலே உங்களுக்கு நல்ல நேரம், பேசினாலே நல்ல நேரம். கீழே போயிட்டு இருக்க நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்க, உங்களுடைய பிரச்சனைகளை என்கிட்ட சொல்லுங்க, ஜோதிட ரீதியான விளக்கங்களை தரேன். இங்கே லைன் கிடைக்கலனாலும் பரவாயில்லை, அப்புறமா அந்த 4 நம்பருக்கும் ஃபோன் பண்ணுங்க. புதுயுகம் நிகழ்ச்சி, இந்த நிகழ்ச்சி வந்து உலகமெல்லாம் பரவ வேண்டும். நீங்கள் தான் அந்த நிகழ்ச்சியோட பெருமையை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டும். நானும் அந்த லக்கி காலரை பார்க்க ஆர்வத்துடன் காத்திருக்கிறேன். பார்த்துடலாம்.
கண்டிப்பா குருஜி. வணக்கம், நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம், நான் விழுப்புரத்துலேருந்து பேசுகிறேம்மா.
குருஜி கிட்ட பேசுங்கம்மா.
வணக்கம் வணக்கம். விழுப்புரம் எனக்கு மிகவும் பிடித்த ஊர்.
கொடுங்க.
என்ன நெருங்கிய நண்பர்கள் இருக்கிற ஊர், எனக்கு கல்யாணம் நடந்த ஊர் அது. விழுப்புரத்தில் பார்த்தீங்கன்னா, விழுப்புரத்தில் எங்கே இருக்கீங்க?
காணைன்னு ஒரு ஊர் சார்.
காணை. ஐயா ஐயா, சரி சொல்லுங்க.
ஆ,
உங்க பிறந்த நாள், மாதம், வருடம் யாருக்கு பார்க்குறீங்க?
என்னோட பையனுக்கு பார்க்கணும் சார்.
உங்க பையனுக்கு. சொல்லுங்க உங்க பையனுடைய டேட்டு, மந்த்து, இயர்.
என்னோட பையன் பேர் கமலேஷ்.
கமலேஷ்.
5/8/1998.
5/8/1998. நேரம்
நேரம் 1:20 AM.
1:20 AM. இடம் சொல்லுங்க.
விழுப்புரம்.
விழுப்புரம். விருச்சிக லக்னம், தனுசு ராசி, பூராட நட்சத்திரம் 1ஆம் பாதம். லக்னத்துக்கு 2ல சந்திரன், 4ல கேது, 5ல குரு. அடே அப்பா. 6ல சனி, 7ல எங்கப்பா 7 காணோம், 7 காணாம போச்சுங்க. 8ல சுக்கிரன் செவ்வா, 9ல சூரியன், 10ல புதன் ராகு, 12ல் மாந்தி. ஆச்சா, 12ல் மாந்தி, 1ல் மாந்தி, 2ல் மாந்தி. நல்லா இருக்கு என்ன சொல்லியிருக்கேன். அப்படி இருந்தால் ஆபிசார தோஷம் அப்படிங்கிறது இருக்கும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பையனுக்கு கல்யாணமே ஆகலை, கல்யாணம் ஆகணுங்கிற அந்த எண்ணமே வரல, கரெக்டா?
ஆமாங்க சார், கரெக்டாக சொல்லிட்டீங்க. என் பையன் அப்படி தான் சார் இருக்காரு. எங்கே அலைன்ஸ் பார்த்தாலும் எங்கே அமைய மாட்டேங்குது, தட்டி கழிச்சிட்டே போகுது. பையனும் விருப்பம் இல்லாமல் இருக்காரு. உங்கள் ஷோவை நான் ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கேன் சார். எனக்கு நீங்கள் தான் ஒரு நல்ல வழி சொல்லணும்.
அப்படின்னா இனிமேல் கல்யாணம் ஆக போகுதுன்னு அர்த்தம்.
இதுக்கு என்ன பரிகாரம்?
ஆமாம், நீங்கள் இதுக்கு வந்து உங்கள்
சரிங்க சார், உங்கள் வாயெல்லாம் சொல்லிட்டீங்க. நன்றி சார்.
ஆமாம், இனிமேல் கல்யாணம் ஆக போகுதுன்னு அர்த்தம். கவலைப்படாதீங்க. சந்திர தசை போயிட்டு இருக்கு 2033 வரைக்கும். அதில் சந்திர புக்தி 2024 5வது மாதம் வரைக்கும் இருக்குது. சந்திர தசை சந்திர புக்திங்கிறது ஒரு என்ன சொல்றது, சந்திரனுடைய பீரியடில் தான் டிப்ரெஷனு, மன அழுத்தம் எல்லாமே வரும். ஸோ அந்த சனி அந்த சந்திர புக்தி முடியணும். அதாவது 2024 மேக்கு அப்புறம் தன்னால் வரன் வரும், தானாக கல்யாணம் நடக்கும். சரியா?
நன்றி சார்.
நீங்கள் ஸ்ரீமடத்துக்கு வந்து விஷ்ணுமாயாவுக்கு 48 நாள் அந்த ஹோமம் நான் சொல்லுவேன் இல்லையா, அந்த ஹோமம் பண்ணிக்கோங்க, ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு திருமணமாகும்.
ஆமாங்க சார். சரிங்க சார், எங்கள் பையனை அழைச்சிட்டு நான் வரேன் சார் கண்டிப்பாக.
அவசியம் அவருக்கு திருமணமாகும்.
ரொம்ப அவர் கொஞ்சம் கேர்லெஸ்ஸாக இருக்காரு, எதுவுமே சொல்கிறத கேட்க மாட்டேங்கிறாரு, கவனிக்க மாட்டேங்கிறாரு சார். சார் கண்டிப்பாக.
ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. இதுக்கு வந்து யக்ஷின்னு சொல்லுவாங்க. யக்ஷி கேரளாவில் பார்த்தீங்கன்னா யக்ஷியை வழிபாடு பண்ணுவாங்க. சில மாந்திரிகர்கள் என்ன பண்ணுவாங்க, அந்த யக்ஷியை தன்னுடைய இந்த காப்புல, கழுத்தில், அந்த மாதிரி தண்டத்தில் அதெல்லாம் வச்சுருப்பாங்க. அப்புறம் ஒரு கட்டத்தில் அந்த யக்ஷி என்ன ஆகிடும், உடம்புலேயே ஆவாகனம் பண்ணிப்பாங்க. அந்த யக்ஷி அவங்க உடம்புலேயே இருக்கும், வர்றதெல்லாம் சொல்லும், பலன்கள்லாம் காதில் சொல்லும். இந்த சுகத்துக்காக அந்த யக்ஷியை அவங்க வச்சுருப்பாங்க. ஒரு கட்டத்தில் அந்த யக்ஷியை அவங்களால மேனேஜ் பண்ண முடியாது. அவங்களுக்கு அந்த ஒய்ஃப் மேலே இருக்கிற இன்ட்ரெஸ்ட் போய் அந்த மாந்திரிகர்களுக்கு யக்ஷி மேலே தான் ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆகிடும். அப்புறம் என்ன பண்ணுவாங்க, அந்த யக்ஷியை பிடுங்கி ரோட்டில் விட்டுருவாங்க. அந்த யக்ஷி என்ன பண்ணும், இத்தனை நாள் ஒரு ஆணுடைய உடம்புலையே இருந்து பழகினதுனால அதால் தனித்து இருக்க முடியாது. அப்போது அவங்க அந்த பக்கமாக போகிற இந்த மாதிரி இளைஞர்கள், வயசு பசங்க யாராவது இருந்தால் அவங்கள போய் பிடிச்சிக்கும். இதை அது அவங்களால உணர முடியாது. இது வந்து யக்ஷி இருக்கும்போது, யக்ஷிங்கிறது ஒரு அழகிய பெண், அந்த அந்த சக்தி அவங்க ஆக்கிரமிச்சதுனால அவங்களுக்கு நார்மல் லேடிஸ் மேலே இன்ட்ரெஸ்டே வராது. கேட்டால் பிரம்மச்சரியம்பாங்க, அதும்பாங்க, இதும்பாங்க, அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
இதே எப்படி சுவாமிஜி, அது உள்ளதானே இருக்கு சுவாமிஜி, அதனால இன்ட்ரெஸ்ட் எதுவுமே இல்லாம போகுது.
அந்த யக்ஷி இவன் கூட ஒய்ஃப் மாதிரி இவன் கூட பழகிட்டே இருக்கும், எப்போ பார்த்தாலும் இவனை கொஞ்சிக்கிட்டே இருக்கும். அந்த பழைய படம் மோகினி படம்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், மோகினி மாதிரி ஒரு பொண்ணு வரும்.
ம்
அது வந்து பார்த்தீங்கன்னா அவனை பிடிச்சி தூக்கிட்டு போயிடும். அந்த மாதிரி டெய்லி அவனை பண்ணுறதுனால என்ன ஆகும்னா, அந்த ஜெகன் மோகினி படம்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும்.
ம் ம்.
அதனால தான் நம்ம வந்து மோகினி, டாகினி, வாகினி, ராகினி. சார் இதெல்லாம் சினிமா தேட்டர் பேர் சார், சினிமா தேட்டர் பேர் இல்லைங்க. இப்படியெல்லாம் பேர் வச்சிருக்கிற தேவதைகள் வந்து என்ன பண்ணுன்னா அசுப சக்திகள்னு பேர். அம்மா நீங்கள் ஸ்ரீமடத்துக்கு வாங்க, விளக்கமாக சொல்கிறேன் இதெல்லாம்.
சார் நேரில் வரேன் சார். நன்றி சார். நன்றி.
நன்றி.
உங்க மகனுக்கு நல்ல வாழ்க்கை அமைய வாழ்த்துக்கள் அம்மா. அழைப்புக்கு நன்றி. சுவாமிஜி, அடுத்த செக்மெண்ட் வந்து நம்ம தாந்திரிக பரிகாரம் குறித்து பார்க்க போறோம். இப்போ இந்த காலர் வந்து கால் பண்ணாங்க இல்லையா, கல்யாணம் நடக்கிறதுக்கு வந்து பிரச்சனை அப்படின்றது மாதிரி இருந்ததுன்னா அதோட ஒரு தோஷம் ஒன்று சொன்னீங்க, ஆபச்சார தோஷம்.
ஆபிச்சார தோஷம். ஆபிச்சார தோஷம்னா என்ன அப்படின்னா, பூர்வ ஜென்ம சாபங்கள்னு பேர். ஸ்திரீ சாபம், பூ சாபம், பக்தி சாபம், பிராமண சாபம், இந்த மாதிரி நிறைய சாபங்கள் இருக்கு. ஒரு பாம்பு இருந்த கூட்டம், ஒரு புத்தை நீங்கள் கலைச்சிட்டீங்க, ஒரு புறா கூட்டை கலைச்சிட்டீங்க, ஒரு ஸ்திரீயை நீங்கள் நம்ப வச்சு கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாத்திட்டீங்க, இது போன்ற பாவங்கள்லாம் 7 ஜென்மத்துக்கு தொடரும். அவங்களுக்கு வந்து கல்யாணமும் ஆகாது, குழந்தையும் பிறக்காது. நல்லா புரிந்துக்கோங்க நேர்களை. ஒரு கடவுள் எப்படி தண்டனை கொடுப்பாருன்னு சொல்ற பாருங்க. கடவுள் எப்படி தண்டனை கொடுப்பாருன்னா, தீரா பெருநோயை கொடுப்பார், கல்யாணமே பண்ணி வைக்க மாட்டார், குழந்தையே கொடுக்க மாட்டார், டைவர்ஸ் ஆகிடும், வேலை கிடைக்காது. இது 5 பெரிய கீயும் சுவாமி கையில் இருக்கு. சுவாமி நினைச்சாதான் இதெல்லாம் நடக்கும். ஒரு ஆணோட விஷயம் பெண்ணோட விஷயம் சேர்த்து வச்சிடுறீங்க, பாத்தியா ஐவிஎஃப் பண்ணிட்டேன் ஜெயிச்சிட்டேன்னு நீங்க சொல்லலாம். நீங்க ஜெயிக்கல, அது அசையவே இல்லையே. இதுக்கு பேர் பிண்டம். உயிர்னு ஒரு காற்று எங்கிருந்தோ வரும், அந்த காற்று வந்தப்புறம் இந்த பிண்டம் வந்து அசையும். இது அசைஞ்சாதான் அது உயிர், அசையாத வரைக்கும் அது வெறும் ஒரு பிண்டம் தான். ஆக அந்த உயிருங்கிற டிபார்ட்மெண்ட் யாருன்னா கடவுள். ஒரு கட்டத்துக்கு மேலே எல்லா விஷயங்களும் பார்த்தீங்கன்னா கடவுள். ஆனால் மனிதர்கள் செய்கிற சேட்டையினால இவர்களுக்கு வந்து டிலே ஆகுது. அப்போ அவங்க என்ன தப்பு பண்ணாங்கங்கிறதுக்குரிய பரிகாரங்களை பண்ணிட்டால் இந்த பிரச்சனையே வராது. இது போன்ற திருமணம் ஆகாதவங்களுக்கெல்லாம் ஸ்ரீமடத்தில் 48 நாள் உங்கள் பேர் வச்சு ராசி நட்சத்திரம் வச்சு விஷ்ணுமாயாவுக்கு நவக்கிரக ஹோமங்கள், விஷ்ணுமாயா ஹோமங்கள்லாம் பண்ணிங்கன்னா இது சரியாகும். ஸோ இந்த தோஷம் நிவர்த்திக்கு என்ன செய்யலாம்னா, 7 பாம்பு படம் வரைஞ்சிக்கணும். 8 கூட வரையலாம், 8 வரைஞ்சிக்கோங்க. 8 பாம்பு படம், ஒரு ஜான் அளவு, ஒரு ஜான் அளவு பாம்பு, பாம்பு கோலம், கோலமாவுல தரையில 8 பாம்பு.
எதுல பேப்பர் இல்லையா குருஜி? கோலமா.
அது 8 பாம்புனா 8 பாம்பும் 8 விதமான நாகங்கள்னு பேர்.
அனந்தநாகாய ஸ்வாஹா, தக்ஷகநாகாய ஸ்வாஹா, இதெல்லாம் சொல்லணும். அனந்தநாகாய ஸ்வாஹா, தக்ஷகநாகாய ஸ்வாஹா, வாசுகி நாகாய ஸ்வாஹா, பத்மநாகாய ஸ்வாஹா, மகாபத்மநாகாய ஸ்வாஹா, கூர்மநாகாய ஸ்வாஹா, இந்த மாதிரி ஆதிசேஷாய ஸ்வாஹா, இந்த மாதிரி 8 நாகங்களுக்கும் பூ போட்டு அந்த 8 நாகங்களுக்கும் பால் நைவேத்தியம் பண்ணி வழிபட்டால் அஷ்டநாகங்கள் என்பது நாம் செய்த 8 விதமான சாபங்களுக்கான பிரீத்தி என்று பொருள்.
இதை வீட்லயே செய்யலாமா குருஜி?
வீட்டிலேயே நீங்கள் 8 பாம்பு படம் வரைஞ்சி அதுக்கு ஒரு பால் நைவேத்தியம் பண்ணிட்டு பூ போட்டு மரியாதை பண்ணிட்டு அப்புறமா அழிச்சிடுங்க, அவ்வளோதான். அழிச்சிட்டு அந்த கோலமாவை கால்படாத இடத்துல தள்ளி விடணும். கால்படாத இடத்துல, அதுக்காக போயிட்டு சாக்கடையில் போடாதீங்க. கால்படாத இடம்னா துளசி மாடம், அந்த மாதிரி நான் சொல்கிறது. இதை பண்ணாலே இந்த திருமணம் நடக்கும். விஷ்ணுமாயா நினைத்தால் மட்டும்தான் இந்த தோஷ நிவர்த்தி என்பது சாத்தியமாகும்.
பகிர்ந்து கொண்ட விளக்கங்கள் மிக அருமை குருஜி. இத்துடன் நல்ல நேரம் நிறைவடைந்தது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.